இன்னைக்கு வந்து I would like to give full credit for the English education. இந்த மேற்கத்திய கல்வி வர்றதுக்கு முன்னால் நம்ம எங்க இருந்தோம்னு யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு வரைக்கும் சட்டை மேற்கத்திய கல்வியெல்லாம் படிச்சுட்டே ஸ்கூல்ல ஒருத்தன் ஒருத்தன் கையை வெட்டிக்கிட்டு இருக்கான், பொம்பளை பிள்ளைய காதலிச்சிருச்சுன்னு சொல்லி ஆளை காலி பண்ணிட்டு இருக்கேன், ஆணவ கொலை பண்ணிட்டு. இந்த ஓரளவு இவ்வளவு கல்வி வந்து, இவ்வளவு பகுத்தறிவு வந்து, இவ்வளவு உரையாடல்கள் வந்ததுக்கு பின்னால் நம்ம எங்க இருக்கிறோம்? இந்த கல்வி வர்றதுக்கு முன்னால இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச போது இந்தியாவினுடைய கல்வி இங்க வந்து பெர்சன்டேஜ் ஆஃப் லிட்ரேச்சர் வந்து 16% தாங்க. 16% தான். ஆவரேஜ் லைஃப் இருக்குல்ல, எக்ஸ்பெக்டன்சி இப்பயாவது 67, 69, 70 வரைக்கும் வந்துருச்சு. சுதந்திரம் அடைஞ்சப்ப 37. நம்ம என்ன மாதிரி நாடாக இருந்தோம்னு யோசிச்சு பாருங்க. இந்த ஆங்கில கல்வியும் மேற்கத்திய கல்வியும் இல்லை என்றால், இந்த ஐடி தொழில்நுட்பத்தினுடைய மறுமலர்ச்சியை நாம் கையில் எடுக்காவிட்டு இருந்தால், இந்த ஐடி தொழில்நுட்பத்தினால இன்னைக்கு நம்ம எல்லாம் வெளியில போயிருக்கிறான். அவன் அங்க வந்து சம்பாரிச்சு, அமெரிக்காவில் சம்பாரிச்சு அவங்க அப்பாவுக்கு பணம் அனுப்பிச்சு, அவங்க அப்பா யாருக்கிட்ட அடிமையா வேலை பார்த்து, கொத்தடிமையா வேலை பார்த்துட்டு இருந்தாரோ அந்த இடத்த வாங்குப்பாங்கிறான். அமெரிக்காவில் ஒரு வீடு கட்டியிருக்கான், மெட்ராஸ்ல ஒரு வீடு கட்டுறான். சொந்த ஊர்ல ஏன்டா போய் அனாவசியமா வீட்டை கட்டினேன்னு கேட்டா, எங்க அப்பா இருந்த குடிசையை இடிச்சிட்டு வீடை கட்டினேங்கிறான். இதை எது கொடுத்தது? கல்வி. இந்த கல்வியை கொடுக்கணும்னு சொன்னா அதுக்காக தான் நம்ம போராடுறோம். அந்த கல்வியை கையிலிருந்து எடுத்து விடக்கூடாது. உங்களுக்கு தெரியுமா, 1937 கடைசி வரைக்கும் தமிழ்நாட்டில் நீங்க ஒரு டிகிரி ஹோல்டர் ஆகிறாந்தா சமஸ்கிருதம் பாஸ் பண்ணாட்டினா எந்த டிகிரி கோர்ஸும் பண்ண முடியாது. சமஸ்கிருத பண்டிட்டுக்கு வேற சம்பளம், தமிழ் பண்டிட்டுக்கு வேற சம்பளம். சமஸ்கிருதம் படிக்காட்டினா நீங்க டிகிரியை வாங்க முடியாது. இப்ப சமஸ்கிருதத்தை படிச்சு நான் என்ன பண்ண போறேன்? 2011 சென்சஸ்ல ஒரு 12,500 பேர் இந்தியா முழுவதும் சொல்லியிருக்கான் என்னுடைய தாய்மொழி சமஸ்கிருதம்னு. 12,500 பேர் பேசுகிற மொழிக்கு எவ்வளவு நாம் முதலீடு செய்கிறோம். ஆக மொழி என்பது சாதாரண அரசியல் இல்லை. மொழி என்பது முதலீடு, மொழி என்பது எதிர்காலம். இப்ப நான்லாம் இங்க வந்து நிக்கிறேன்னா எதை வச்சு நிக்கிறேன்? தமிழை தவிர எனக்கு வேற எதுவுமே தெரியாது. நான் படித்தது BA Tamil literature, நான் படித்தது MA Tamil literature. முதுகலை இளங்கலை இரண்டும் தமிழ். நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த தமிழ் மொழியில் இந்திய குடிமைப்பணி தேர்வுகளை எழுதலாம் என்று உரிமை 1979 தரப்படாவிட்டால் நான் இங்க இல்லை, இந்த புத்தகத்தை நான் வெளியிடல, நான் உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்துடைய தலைவர் இல்லை, நான் ஒரிசாவில் இவ்வளவு வேலை பார்த்துருக்க மாட்டேன், உலகம் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணியிருக்க மாட்டேன், எல்லாம் எதுவுமே செஞ்சிருக்க மாட்டேன். ஏன்னா அந்த ஒரு உரிமை, அது தாய்மொழி கல்வியின் மூலமாக வந்த உரிமை. அவர் சொன்ன மாதிரி கொரியா, ஜப்பான், சீனா, ஜெர்மனி, இப்போ ஜெர்மனிக்கு தான் போயிருந்தேன், எல்லாருமே அவங்க மொழியிலேயே இந்த லாங்குவேஜ் ஆஃப் கம்ப்யூட்டிங் வந்துட்டு இருக்கு. ஆனால் போக போக லாங்குவேஜோட எதிர்காலமே மாறிக்கொண்டு போகிறது. Large language models, meta data, voice to text, இது மாதிரி புதிய புதிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ஜெனரேட்டிவ் AI இப்படின்னு புதிய விஷயங்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு. இந்த சூழலில் நமக்கு இணைப்பு மொழியாக நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இந்த மொழி அந்த மொழிக்காக கிடையாது, எந்த மொழியானாலும் நம்முடைய வாழ்க்கையை கட்டுப்படியாக்க வேண்டும். எந்த மொழி உனது வாழ்க்கையை கட்டுப்படியாக்குகிறதோ அந்த மொழியை நீ கற்றுக்கொள்ள வேண்டும். சைகை மொழி பார்த்து பேசி தான் என்னால் நான் வாழ முடியும் அப்படின்னு நீ ஆப்பிரிக்காவில் யாராவது போஸ்டிங் போட்டால் நான் ஆப்பிரிக்கா மொழி கற்றுட்டு இருப்பேன். இதே இது ஒரிசாவுக்கு போகாமல் உத்தரப்பிரதேச போனால் ஹிந்தி பண்டிட் ஆயிருப்பேன். இப்போ ஒரியாவில் புக் எழுதியிருக்கேன், ஒரியாவில் பேசுவேன், படிப்பேன், எழுதுவேன். ஆக தேவை இருந்தால் எது வேணாலும் படிச்சுட்டு போகிறோம். ஆக தேவைக்கேற்ற கல்வி, தேவைக்கேற்ற மொழி, எது வாழ்க்கையை ஏதுவாக்குகிறதோ அதற்கான உரிமை. அந்த உரிமையை நீங்கள் தக்க வைக்க வேண்டுமென்றால் விழிப்புணர்வு.
இந்த விழிப்புணர்வு மட்டும்தான் அடிப்படை. அந்த விழிப்புணர்வை நாம் தக்க வைக்க வேண்டுமென்றால் பொறியியல் பணியில் இருப்பவர்கள் சமூகவியல் பேச வேண்டும், பொறியியலில் இருப்பவர்கள் அரசியல் பேச வேண்டும். இதுக்கு பேர் வந்து சோசியல் இன்ஜினியரிங். இந்த அறிவியல் படித்தவர்கள் சமூகம் தெரிந்திருக்க வேண்டும். இதான் சங்க இலக்கியத்தில் ஒருத்தர் சொல்லுவார், ஒரு மன்னன்ட்ட ஒரு புலவர் சொல்றாரு, உன் வாழ்க்கையில நீ செத்து போனதுக்கு பின்னால உன் பேரு இந்த பூமியில இருக்கணும்னு நினைச்சினா ஒரே ஒரு காரியம் பண்றானாரு. என்ன ஒரே ஒரு காரியம் பண்ணு சொன்னார் தெரியுமா? தள்ளாதாரே தட்டாதாரேன்னு இயலனுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த பாட்டு. அதை எழுதினவர் வந்து குடப்புலவியனார். அவர் ஒரு மன்னன்ட்ட சொல்றாரு, ஒரு நீ ஆகல் வேண்டினும் சிறந்த நல்லிசை நிறைத்தல் வேண்டினும். நீ ஒருத்தன் தாண்டா, இவன் தாண்டா பெரிய ஆளு அப்படின்னு நீ சொல்லணும் விரும்பினா, செத்து போனது பின்னாலே ஒருத்தன் இப்படி வாழ்ந்தாண்டா அப்படின்னு சொல்லணும் விரும்பினா, மற்ற அதன் தகுதி கேள், அதுக்கு நீ எப்படி உன்னை குவாலிஃபை பண்ணணும் கேள். மிகுதியால உன்ட்ட நிறைய பணம் இருக்கு. நீர் இன்று அமையா யாக்கைக்கு எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. இந்த உலகம் நீர் இல்லாம அமையாது. சாப்பாடு கொடுத்தவன் தாண்டா உயிர் கொடுத்தவன். உண்டி முதற்றே உணவின் பிண்டம். உணவு எனப்படுவது நிலத்தோடு நீரே. நீரும் நிலனும் புணரியோர் ஈண்டு உடம்பும் உயிரும் படைத்தீசினவரே. நீரும் நிலமும் சேர்ந்ததுனாலதான் உடம்பும் உயிரும் சேர்ந்திருக்கு. இறைவன் தாட்கு உதவாதே அதனால் அடுபோர் செலிய. நீ எவ்வளவு அப்பா டக்கரை போய் எங்க சண்டை போட்டு அவன்கிட்ட சண்டை போட்டு இதை பிடிச்சி ஆட்டை தூக்கி குட்டியில போட்டு குட்டியை தூக்கி ஆட்டில் போட்டு அங்க போய் வீட்டை வாங்கி அங்க போய் ஹோட்டலை வாங்கி என்ன வேணாலும் நீ சேர்த்தாலும் இறைவன் தாட்கு உதவாதே அதனால் அடுபோர் செலிய. பாண்டிய மன்னனை பார்த்து சொல்றாரு, இகழாது வல்லே நிலன் நெளி மருங்கில் நீர்நிலை பெருக. நிலம் அப்படி நெளிஞ்சு முல்லை பெரியார் அணைக்கட்டு அப்படி அந்த சைடு கேட்ச்மெண்ட் ஏரியா, இந்த சைடு பயங்கரமா பஞ்சத்துல எங்க ஏரியா. அந்த இதுல ஒரு ஆள் பார்த்துட்டு எழுதியிருக்காரு, ஒரு புக்கில் எழுதியிருக்காரு, அந்த இடம் ரொம்ப சூட்டபிளா இருக்குன்னு இவர் pennycuick எழுதுறாரு. நிலன் நெளி மருங்கில் எந்த இடத்துல இப்படி வளைஞ்சி வருதோ கேட்ச்மெண்ட் ஏரியாவில் நீர்நிலை பெருக ஒரு அணையை கட்டி வெட்டினா தட்டோர் அம்ம இவன் தட்டோரே, தள்ளாதோர் இவன் தள்ளாதோரே. எவன் இங்க அப்படி மாதிரி ஒரு இடத்த பார்த்து அணையை கட்டி விட்டு போனானோ அவன் பேரு இங்க இருக்கும், கட்டி விடாம போனவன் பேரு அவன் பேரு செத்தவனே அதுவும் போயிரும்டான்னு எழுதியிருக்கான். அதனாலதான் நம்ம கல்லணையினுடைய கரிகாலனை கொண்டாட வேண்டும். அதனால்தான் ஒரு pennycuick பொங்கல்னு வைப்பாங்க மதுரை சைடில், தேனி சைடுலாம் pennycuick பொங்கல்னு வச்சுட்டு இருக்காங்க. pennycuick பாடுகிறான் காளிங்கராயன் வாய்க்கால், அவர் மேலே பழிய போட்டு விட்டாங்க. காளிங்கராயன் வந்து அவர் வந்து கான்டூர் இரிகேஷன் அது பேர். இப்படி வளைஞ்சு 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 எப்படி நேச்சுரல் கோர்ஸில் வந்து இப்படி வளைச்சு வளைச்சு கொண்டு போறாரு. அப்புறம் அதுக்கு ஒரு கதை சொன்னாங்க, ஒரு பாம்பு வந்து வழிகாட்டிட்டே வளைஞ்சு வளைஞ்சு போச்சு, அந்த பாம்பே அவரை ட்ராக் பண்ணிட்டு போனாருன்னு. உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு பேர் கான்டூர் இரிகேஷன் பேர். நீங்களா பெருசாக தோண்டாம அந்த கான்டூர்லேயே போனீங்கன்னா அது வளைஞ்சு வளைஞ்சு போகும், நிறைய பேருக்கு தண்ணி கிடைக்கும். அப்போ அவர் மேலே பழிய போட்டாங்க, அவன் சொந்தக்காரன் ஏரியா எங்கெங்கே இருக்கோ அந்த ஏரியாக்கெல்லாம் இவன் கொண்டு போறான்டான்டான். உடனே காளிங்கராயன் சொன்னாரு, நான் மட்டுமல்ல, என் வழியில் வந்த என் கூட்டத்தை சேர்ந்த யாருமே இதில் தண்ணியை பயன்படுத்த மாட்டார்கள் அப்படின்னு சொன்னா. அதனால தான் காளிங்கராயனுக்கு செலவு வச்சிருக்கோம். நான் வந்து என் வாழ்க்கையில் தமிழ் இலக்கியத்தை தவிர வேறு எதையுமே படித்ததில்லை அப்படிங்கிற சிறப்பை நான் இன்னைக்கு வரைக்கும் தக்க வச்சிருக்கேன். இதுக்கு நடுவில் வந்து ஃபைனான்ஸ் பண்ணியிருப்பேன், இன்டர்நேஷ்னல் போயிருப்பேன், பாலஸ்தீனத்துக்கு போய் இன்டர்நேஷ்னல் அப்சர்வராக எலெக்ஷன் நடத்தியிருப்பேன், தான்சானியாவில் தேர்தல் நடத்தியிருப்பேன், நேபாளுக்கும் பூட்டானுக்கும் தேர்தல் ஆலோசகராக இருந்திருப்பேன், என்னென்னமோ செஞ்சிருப்பேன், ஃபைனான்ஸு அது. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் உறுதியாக இருந்தேன், வேற எந்த பட்டத்தையும் வாங்கிடக்கூடாது, வேற எங்கேயும் படித்து சிறப்பு பட்டங்கள் பெற்றுவிட்டால் நான் செய்த எல்லா நிதித்துறை சார்ந்த, பொறியியல் சார்ந்த, பேரிடர் மேலாண்மை சார்ந்த, தேர்தல் சார்ந்த எல்லா சிறப்புகளுக்கும் நான் கற்றுக்கொண்ட அந்த புதிய படிப்பு காரணமாகிவிடும் என்று சொல்லுவார்கள் என்பதற்கு அஞ்சி நான் ஒரு தமிழ் மாணவனாக இருந்துதான் இதையெல்லாம் செய்தேன் என்ற ஒரே பெருமையை, ஒற்றை பெருமையை தக்க வைத்துக் கொள்வதற்காகவே நான் தொடர்ந்து படிக்காமல் விட்டவன். ஐஏஎஸ் வந்த பின்னால தொடர்ந்து படிக்காமல் விட்டேன்னா பட்டம் வாங்குறதுக்காக படிக்காமல் விட்டவன். எந்த புது போஸ்ட் கொடுத்தாலும் அது சம்பந்தப்பட்ட எல்லா புத்தகங்களையும் படித்து விட்டு தான் வேலையை தொடங்குவேன்.